Friends, welcome back to my channel Money Saving Tamil. இன்றைக்கி வந்து என்னோடய வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எடுத்து வைக்க போகிறேன். ஃபோர் ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி அதை வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை வந்து மார்க் பண்ணதை வந்து எடுத்து வச்சிடலாம். நானூற்றி இருபது ரூபா, இருபது ரூபா சில்லறை தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் ஆட் பண்ணிடுறேன் டப்பாவில். ஸோ இதுதான் என்னோடய சேவிங்ஸ் டப்பா. இந்த சேவிங் சேலஞ்ச் வந்து நான் வந்து ஜனவரி மாதம் ஆரம்பித்தது. கோல்டு காயினோ இல்லை வந்து கோல்டு நெக்லஸோ ஏதாவது ஒரு சின்ன ஐட்டம் வாங்கலாம் அப்படின்ட்டு தான் ஒரு லட்ச ரூபாய்க்கு போட்டிருக்கிறேன். ஏன்னா ஜனவரி ஒன்றாந்தேதி பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் வந்து ஏழாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபா இருந்துச்சு. இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து எட்டாயிரத்தி எண்ணூற்றி அறுபது ரூபா இருக்குது. ஸோ ஒரு கிராம் கோல்டு ஒரு பவுன் வாங்கணும்னா கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து கூடுதல் ஆகுது. ஸோ எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபா கிட்ட வந்துடும்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நான் வந்து இந்த சேவிங் சேலஞ்ச் வந்து இப்படி தான் போட்டுட்ருக்கிறேன். நீங்கள் வந்து இது மாதிரி சேவிங் சேலஞ்ச் பண்ணுறீங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.